தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் உத்தரவின்படி வீடு வீடாகச் சென்று பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கன் வழங்கும் பணியை நியாய விலைக்கடை பணியாளர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை மக்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரிசி ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். மேலும் இதற்கான டோக்கன் வழங்கும் பணி தமிழகம் முழுவதும் இன்று தொடங்கியது. பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கன் விநியோகிக்கும் பணியில் நியாய விலைக்கடை ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். நியாய விலைக்கடை ஊழியர்களால் வழங்கப்படும் டோக்கன்களில் பொருட்களின் விவரம், வழங்கப்படும் தேதி மற்றும் கால நேரம் போன்றவை குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பொருட்களை பெற 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் உத்தரவின்படி கடைகளில் இன்று காலை 9 மணி முதல் நியாய விலைக்கடை ஊழியர்கள் அந்தந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு டோக்கன் விநியோகம் செய்யும் பணியை தொடங்கினர். தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நியாய விலைக்கடை ஊழியர்களால் வீடு வீடாக சென்று டோக்கன்கள் வழங்கப்பட்டது. இதேபோல் டூவிபுரம் பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு நியாய விலைக்கடை ஊழியர்கள் டோக்கன்களை வழங்கினர். இந்த நியாய விலைக்கடை ஊழியர்கள் பொதுமக்களுக்கு டோக்கன்களை வழங்கும் பொழுது மாநகராட்சி கல்விக்குழு தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான அதிர்ஷ்டமணி உடனிருந்தார். இன்று துவங்கியுள்ள இந்த டோக்கன் வழங்கும் பணிகள் நாளை வரை நடைபெறும் என நியாய விலைக்கடை பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வருகின்ற 9ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கப்படும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் 988 நியாய விலைக்கடைகளில் 5,30,261 குடும்ப கார்டுதாரர்கள், இலங்கை தமிழர்கள் 500 குடும்பங்கள் உள்ளிட்டவர்கள் பயன்பெறுவார்கள் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பொங்கல் பரிசு பொருட்கள் பெறுவதற்கான டோக்கன்களை வீடு தேடி வந்து நியாய விலைக்கடை ஊழியர்கள் தந்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இதனை வழங்கிய தமிழக முதல்வருக்கு நன்றி எனவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
பொங்கல் திருநாள் முன்னிட்டு வந்து முதல்வர் அவர்களால் வந்து பொங்கல் பரிசு வந்து வழங்கப்பட்டுள்ளது. அது தமிழக திருநாள் அன்று எங்களுக்கு இலவசமாக இந்த டோக்கன் வந்து ரேஷன் கடை ஊழியர்களால் வீடு வீடாக வந்து எங்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கள் ஏரியாவில் எல்லாத்துக்குமே இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஊழியர்கள் வந்து வீடு வீடாக வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்குது. இந்த பொங்கல் திருநாள் முன்னிட்டு நாங்கள் இந்த கரும்பு, அரிசி, சர்க்கரை எல்லாம் இலவசமாக எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. தமிழக முதல்வருக்கு நன்றி.
ஒரு சேல்ஸ்மேனாக இருக்கிறேன். என்னோட ஏரியா வந்து டூவிபுரம். நான் வந்து வீடு வீடாக தேடி தமிழக முதல்வர்களால் அறிவிக்கப்பட்ட பரிசு பொருட்களை வந்து சீனி, சீனி, அரிசி, கரும்பு, வேஷ்டி சேலை இதுகளுக்காக எங்களுக்கு டோக்கன் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால வீடு தேடி இது வரைக்கும் காலையில 9 மணியிலிருந்து 500 பேருக்கு டோக்கன் விநியோகம் பண்ணியிருக்கிறோம். 9ஆம் தேதியிலிருந்து டோக்கனுக்காக பொருட்கள் நீங்க பரிசு பொருட்கள் வாங்கிக்கிடலாம் ரேஷன் கடையில வந்து. இது வரைக்கும் என்னோட 500 கார்டுகளுக்கு நான் ரேஷன் கடைக்கு டோக்கன் விநியோகம் பண்ணியிருக்கிறேன். இது மொத்தம் வந்து எங்களுக்கு 1560 கார்டு, 500 கார்டுக்கு விநியோகம் பண்ணியிருக்கேன் 1 மணி வரைக்கும். அது நான் மதியத்துக்கு மேல விநியோகம் பண்ண நான்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.